திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும்
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பாடும் பணியே யாயருள்வாய்.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் சோதரனே.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பகை கடிதல்.
அரிய பயக்கடல்
இந்த திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பத்தி பிறங்க பாடுவார். திருமயில் மீது செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர் அப்படின்னு இந்த பாடலை கொடுத்துருக்காரு.
பரமனை பரமனை
இன்றைக்கி நாம் ரெண்டாவது பாடல் பார்க்குறோம். பத்து பாடல்களில் தினமும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் உங்களுக்கான பதிவு. இதை அனைவரும் பார்த்து பயனடைங்க. நம்மளுக்கு செய்கிற தொழில் சிறக்கணும், நம்மளுடைய பகையெல்லாம் ஒழியணும். பகை ஒழிஞ்சாதான் மன நிம்மதியோடு வாழ முடியும். எடுத்த இடமெல்லாம் நம்மளுக்கு பகையாக இருந்தால் சொல்லுவாங்க, எனக்கு பாயே பகையாக போயிடுச்சுன்னுவாங்க. பாயில் கூட நம்மளுக்கு பகை இருக்குது. நம்ம படுக்கிற பாய் கூட நிம்மதியாக போய் படுக்க முடியாது. இந்த மாதிரி எங்கெல்லாம் நமக்கு பகை இருக்குதோ அதெல்லாம் ஒழியணும். அந்த அருமையான பகை கடிதலை தினந்தோறும் கேளுங்க. நமக்கு வெற்றி தரும் வேலவன் வந்து மயில் வாகனத்தில் தரிசனம் தருவார்னு சொல்லியிருக்கார்.
தருவார்.
குருவருளை பெற்று திருவருளை பெறுங்க. பாம்பன் சுவாமிகள் அருள் இருக்கிற இந்த பதிகத்தை கேளுங்க. பகை கடிதலை கேட்டு அனைவரும் பயனடைங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
இது தேவாரம் திருவாசகம்னு இருக்கிற எல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் இது சேரணும், அவங்கெல்லாம் பயனடையணும். தெரியாதவங்களும் தெரிஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பகையெல்லாம் ஒழித்து எல்லா உறவுகளும் அன்பாக மாறணும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரோகரா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கீங்களோ அந்த இன்ஸ்டாகிராமில் தேவகி பாலசுப்ரமணியம் அப்படின்னுட்டு பேரில் போட்டிருக்கேன். அதையும் ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு பாடல் இரண்டு, பகை கடிதல் இரண்டாவது பாடல். மறை புகழ் இறை முனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. எங்கே இருந்தாலும் இந்த கேஸ் ஒன்று கொடுப்பாங்க, ஆள் கொணர்வு மனுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம பாம்பன் சுவாமிகள் மயில்கிட்ட சொல்கிறாரு, எங்கே இருந்தாலும் முருகப்பெருமானை இங்கே கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வேதங்களால் துதிக்கப்படும் சிவபிரான் திருமுன்பிருந்தே மூல மந்திர பொருள் விரித்த குரு
வடிவே
விரித்த குரு வடிவே பொறுமை நிறைந்த உலக உருவானவனே வள்ளியம்மை இருந்த புனத்தில் நடந்த அழகனே பெருமை மிக்க இளமையான திருமுகமுடையவனே என்று தியானிக்கும் என் எதிரில் எக்குறையினையும் நீக்கும் அழகிய மயிலே உனது இறைவனை கொண்டு வருவாயாக அப்படின்னு சொல்லி அருமையாக பாடிருக்காரு.
வள்ளி அம்மை நிறைந்த நடந்த அழகனே திருமுகமுடையவனே என்று தியானிக்கும் என் என்னையும் நீக்கும் அழகிய மயிலே உனது இறை கொண்டு வருவாய்.
சொன்ன பார்த்தீங்களா? அந்த மாதிரி முருகர் மயில் மயில் வாகனத்தை தூது விடுறார். நீங்கள் போய் என் முருகப்பெருமானை கூட்டிகிட்டு வாங்க. அழகே உருவானவன். அப்பா வந்து எப் இப்போதைக்கு இப்போ பொருளும் அவர் தான், வயசான முதியவர் என்ன பொருளுன்னாலும் அவர் தான், ஆதியும் அந்தமும் இல்லாதவன். ஆனால் இவர் அழகே உருவானவன். அவருடைய நெற்றிக்கண்ணில் உதித்தவர் இல்லையா? அழகே உருவான முருகா, எக்குறையினையும் தீ நீக்கும் அழகிய மயிலே உனது இறைவனை கொண்டு வருவாயாக.
கொண்டு வருவாய்.
எந்த குறையாக இருந்தாலும் தீப்பியே, நீ போய் என் முருகனை கூட்டிகிட்டு வா, உன் முருகனை கூட்டிகிட்டு வான்றார். உனது இறைவனை கொண்டு வருவாயாக அப்படின்றார்.
உனது
அருமையான இந்த பதிகங்களை பாடி நம்மளுடைய பகையெல்லாம் விரட்டுங்க. பகையை விரட்டிட்ட பிறகு என்னங்க, என்னாலும் சந்தோஷம்தான். சந்தோஷம் கூட தோஷம் இல்லாமல் முருகப்பெருமானுடைய திருவருள் பெருகணும்.
மகிழ்ச்சியா
திருச்சிற்றம்பலம். நீங்கள் வேல் வச்சு பூஜை பண்ணுங்க, இல்லை படம் இருந்தால் படத்துக்கு பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமானை விடாது வழிபாடு பண்ணுங்க. நம்மளுடைய குறை எப்படி தீருதுன்றதை பாருங்க. ஒரு மூணு நாள் பல்ல கட்சின்னு பூஜை பண்ணுங்க. அந்த மூணு நாளைக்குள்ளேயே திருப்பத்தை கொடுப்பார். ரொம்ப கஷ்டமாகறவங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள் அப்படி கூட கொஞ்சம் நாளாக கூட ஆகும். ஐயோ இவங்க என்னமோ சொன்னாங்க தீருன்னாங்க, தீரவே இல்லையேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் புதையல் கிடைக்கிற நேரம் பார்த்து விட்டுட்டு போயிட்டானாங்க நோண்டிக்கின்னு இருந்தவன். அந்த மாதிரி பண்ணிடாதீங்க.
அது போல் கதையாக
நிறைந்த கஷ்டம் வந்தால் கூடமும் அதை விட்டுட்டு என்னங்க பண்ண போகிறீங்க? எப்படி இருந்தாலும் நம்ம தெய்வத்தை தான், நமக்கு கண்ணுக்கு தெரியாத நம்ம கடவுள் நம்ம கூட தான் இருக்கார். கண்ணுக்கு தெரிஞ்சவன் யாராக இருந்தாலும் காலவாரி விட்டு போவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் தான் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துறது. இன்றைக்கி இதை செய்யணும்னு புத்தி கொடுக்கறது அவர் தான். இந்த பக்கமாக போ உனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறவர் அவர் தான். அதை வச்சு தான் நம்மளை செயல்படுத்துவார். நேராக வந்து இந்த நாளில் தெய்வம் மனுஷ ரூபேனான்னு எதுக்கு சொல்லி, தெய்வம் மனுஷ ரூபமாக தான் வந்து நம்மளுக்கு துணை செய்யும்.
அவர் நேராக வந்து
அந்த காலத்தில் நேருக்கு நேராக பார்த்தாங்க, கள்ளங்கபடம் இல்லாதவங்க.
பார்த்தாருங்க.
நாம தான் இப்போ வந்தால் கூட, முருகனே வந்தால் கூட ஆதார் கார்டு இருக்குதா, ஐடி உங்களுக்கு என்னென்ன இருக்குது அதெல்லாம் காமிச்சாதான் நாங்கள் ஒத்துப்போம்.
ஐடி கார்டு ஆதார் கார்டு
ஓட்டர் ஐடி எங்கே, அது எங்கே, இது எங்கன்னு அவ்வளவும் இருந்தும் சந்தேகமாக பார்ப்போம். ஒரு பிச்சைன்னு வர்றவனுக்கு பத்து பைசா போடுறதுக்கே எவ்வளோ யோசனை பண்ணுறோம். இவர் நான் தான் தெய்வம்னு சொன்ன உடனே வந்த உடனே வாங்க வாங்க இந்த வடை பாயசத்தோடு செய்து வச்சுக்கிறேன் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குமா? ஐயோ இவன் திருடனோ என்னமோ இந்த மாதிரி தெய்வம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான் நாம் நினைக்க மாட்டோம்.
வாங்க சந்தேகம்
அதுதான் கலியுகம். வந்தால் தெய்வத்தை நம்ப மாட்டாங்க. அந்த நாளில் தெய்வம் மனுஷன் கூடவே வாழ்ந்தார். இப்போ தெய்வம் எங்கன்னு நம்ம தேடணும். எங்கேயும் இல்லைடா, நான் உன் மனசில் தாண்டா இருக்கிறேன், ஒரு நிலைப்படுத்தி உக்காருடா, நான் வந்து காட்சி கொடுக்குறேன் அப்படின்ற தரிசனத்தை காட்டுவார். வாங்க நம்ம இப்போ இந்த மறைப்புகழ் இறைமுனரை பாடுவோம்.
ரெண்டாவது பாட்டு அது
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மறைப்புகழ் முதல்ல படித்து காட்டுறேன். மறைப்புகழ் இறைமுனரே, மறை முதல் பகருருவே, பொறைமலி யுலகுருவே, புனநடை தருமுருவே, இறை இல முக உருவே, என நினை எனதெதிரே, குரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
திருமயிலே கொணருவி உன் இறை உன் இறைவனையே.
மறை புகழ் இறைமுனரே, மறை முதல் பகருருவே, பொறை மலியுலகுருவே, புனநடை தருமுருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முகவுருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியும் இறைவனையே. மறை புகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முகவுருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறை புகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே பொறை மலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே உணர்தியும் இறைவனையே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.